குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ஏற்படுற சளி, இருமல், தும்மல், குமட்டல், வாந்தி, காய்ச்சல் இது எல்லாத்தையும் நம்மளுடைய எதிர்ப்பு சக்தியோட வேலை தான் அப்படிங்கிறதையும் அதை எப்படி எதிர்கொள்றது அப்படிங்கிறதையும் பார்த்துருப்போம். காய்ச்சல் அதிகமாகும் போது இல்லைன்னா மற்ற சூழ்நிலைகளில் சில குழந்தைகளுக்கு வலிப்பு வர்றதை நம்ம பார்த்துருப்போம். வலிப்பு ஒரு தீராத நோய் அப்படின்னும் அது பரம்பரையாக வரும் அப்படின்னு கூட முன்னெல்லாம் பயமுறுத்துவாங்க. உண்மையிலே வலிப்பு அப்படிப்பட்ட பயப்பட வேண்டிய நோய் இல்லை. நாம ஏற்கனவே பார்த்த எல்லா சின்ன சின்ன தொந்தரவுகளை போலவே வலிப்பும் நம்மளோட உடலோட எதிர்ப்பு சக்தியோட வேலை தான். நம்ம உடல்ல நடக்கிற எல்லா விதமான செயல்களும் எதிர்ப்பு சக்திக்கு உட்பட்டோ அல்லது மீறியோ தான் நடைபெறுது. அப்படி நாம பார்த்த தொந்தரவுகள் அனைத்தும் எதிர்ப்பு சக்திக்கு உட்பட்ட செயல்கள் தான். உதாரணமா நம்ம வீடுகளில் தண்ணீர் தொட்டியிலிருந்து குழாய்கள் மூலம் தண்ணீரை பிடிச்சு பயன்படுத்துவோம். அப்படி பயன்படுத்தி வரும்போது ஒரு குழாயில கழிவு தேங்கி அடைப்பு ஏற்பட்டுருது. வழக்கமா ஓடுற தண்ணீரால இந்த அடைப்பை கடந்து வர முடியாது. இப்போ இந்த அடைப்பை நீக்கிறதுக்கு குழாய் வழியா அதிக அழுத்தத்தோட தண்ணீரை பாய்ச்சினா என்ன ஆகும்? குழாய் வழியா ஓடுற தண்ணீரோட வேகத்தால கழிவு நீக்கப்பட்டுரும். ஆனா அப்படி வேகமா தண்ணீர் ஓடும் போது குழாயோட இயக்கம் மாறுபாடுகளோட காணப்படும். இப்படித்தான் நம்ம உடல்லையும் கழிவு நீக்க முயற்சி ஏற்படுது. உடல்ல தேங்கி இருக்கிற கழிவுகளை வெளியேற்றுறதுக்காக வெப்பத்தை நம்மளோட உடல் உருவாக்குது. அதே போல கழிவுகள் தேக்கம் இல்லாத உடல்ல குறிப்பிட்ட பகுதி சோர்வடைஞ்சிருந்தா அதை முழுமையா இயங்க வைக்கிறதுக்கும் வெப்பம் உருவாகுது. இந்த ரெண்டு சூழல்கள்ல உருவாகிற வெப்பத்தை தான் நாம காய்ச்சல் அப்படின்னு சொல்றோம். இதே கழிவு தேக்கம் மூளை பகுதியில இருந்தா நம்மளோட உடல் என்ன செய்யும்? கழிவை வெளியேற்றுறதுக்கு தேவையான வெப்ப சூழ்நிலையை உருவாக்கி அதிக அளவுல மூளைப்பகுதிக்கு இரத்த ஓட்டத்தை ஏற்படுத்தும். இந்த மாதிரி செயல்கள் மூலம் மூளைப்பகுதியில தேங்கி இருக்கிற கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு உடல் முயற்சி செய்யும். இந்த முயற்சியின் போது உடல்ல இருக்கிற ஒட்டுமொத்த ரத்தமும் அதிக அழுத்தத்தோட தலைப்பகுதியை நோக்கி ஓட தொடங்குது. இதனால தான் வலிப்பு உருவாகுது. அதிக அழுத்தத்தோட மூளைக்கு வர்ற ரத்தத்தை உள்வாங்கிக்கிறதுக்காக உடல்ல வலிப்பு ஏற்படுது. தேங்கி இருந்த கழிவு பொருள் ரத்தத்தால படிப்படியா கரைக்கப்பட்டு வெளியேற்றப்படுற வரைக்கும் அப்பப்போ இப்படி வலிப்பு ஏற்படும்.
அதே மாதிரி மூளையில முழுமையடையாத பகுதி ஏதாவது இருந்தாலோ ஆற்றல் பற்றாக்குறை ஏற்பட்டிருந்தாலோ அப்பயும் காய்ச்சல் வரும். உடல்ல இருக்கிற ரத்தம் அதிக அழுத்தத்தோட மூளையை நோக்கி பாயும். ஏன்னா ரத்த ஓட்டத்தோட வழியா தானே சக்தி அளிக்க முடியும். மூளையோட முழு வளர்ச்சி ஏற்படுற வரைக்கும் அல்லது ஆற்றல் பற்றாக்குறை சமனாகும் வரைக்கும் அப்பப்போ காய்ச்சல் வர்றதும் வலிப்பு வர்றதும் தொடரும். கழிவு தேக்கம் நீங்கிட்டாலோ இல்ல மூளை பகுதியோட வளர்ச்சியும் ஆற்றலும் முழுமையாகிட்டாலோ வலிப்பு வர்றது சரியாகிடும். மூளை பகுதியை சரி செய்யறதுக்காக மூளையை நோக்கி ரத்தத்தை ஓட செய்யறதும் அதிக அழுத்தத்தை ஏற்படுத்துறதும் நம்மளோட எதிர்ப்பு சக்தி தான். சாதாரண காயங்கள் ஏற்பட்டு சில நாட்கள் ஆனா புண்ணோட மேற்பகுதியில ரத்தம் உறைஞ்சு கடினமான பகுதியா மாறுறத நம்ம பார்த்துருப்போம். அப்படி புண் ஆறும்போது காயத்தை சுத்தி அரிப்பு ஏற்படும். அதே மாதிரியானது தான் வலிப்பும். வலிப்பு காய்ச்சல் வந்த எல்லாருக்கும் ஏற்படுறதில்ல. ஏன்னா மூளைப்பகுதியில சரியாக்கப்பட வேண்டிய தொந்தரவுகள் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் காய்ச்சலும் வலிப்பும் சேர்ந்து நடக்கும். மற்ற பகுதிகளை சீர் பண்றதுக்காக ஏற்படுற காய்ச்சலின் போது வலிப்பு ஏற்படுறது கிடையாது. இந்த மாதிரி வலிப்பு ஏற்பட்ட உடனே நாம பயந்து போய் ரசாயன மருந்துகளை கொடுத்துடுறோம். இந்த ரசாயன மருந்துகள் வலிப்பை கட்டுப்படுத்துறதுக்கு பதிலாக இரத்த ஓட்டத்தை குறைச்சு காய்ச்சலை நிறுத்திடுது. இன்னும் சிலருக்கு தூக்க மாத்திரைகள் கொடுக்கப்பட்டு நோயாளி தூங்க வைக்கப்படுறாங்க. இது தற்காலிகமா வலிப்பை தள்ளி போடுதே தவிர வலிப்புக்கான காரணத்தை நீக்கிறது கிடையாது. நம்ம எதிர்ப்பு சக்தி எப்பெல்லாம் வலிமையா இருக்கோ அப்பெல்லாம் குறைபாடு உடைய மூளைப்பகுதியை சரி செய்யறதுக்காக வலிப்பை ஏற்படுறதுக்கு ட்ரை பண்ணும். இதுக்காக வாழ்நாள் முழுவதும் ரசாயன மருந்துகளை எடுத்துக்கிற நோயாளிகளுக்கு நரம்பு மண்டல பாதிப்பு ஏற்பட்டு எப்பயும் போதையில இருப்பது மாதிரியான நிலை ஏற்படும். ஆரம்பத்தில் ஏற்படுற வலிப்புகளை 1-2 முறை அனுமதிச்சா எதிர்ப்பு சக்தி குறைபாட்டை சரி செஞ்சிடும். மூளை பகுதியோட ஆற்றல் முழுமை அடைஞ்சிருச்சு அப்படின்னா வலிப்பு திரும்ப வராது. குழந்தைகளுக்கு ஏற்படுற காய்ச்சலுக்கும் வலிப்புக்கும் இயற்கையான முறைகள் மூலம் சிகிச்சை செய்யலாம். எல்லா நோய்களையும் உடல் பத்தின நம்முடைய அறியாமையால நீடிச்ச நோய்களா மாத்திக்கிறத போலவே வலிப்பையும் தீராத நோயா கொடூரமான நோயா மாத்திட்டோம். ஆனா அது பயப்பட வேண்டிய பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதே உண்மை. நாம இதுவரைக்கும் பார்த்த சளி, இருமல், தும்மல், குமட்டல், வாந்தி, காய்ச்சல் இந்த வரிசையில குழந்தைகளுக்கு ஏற்படுற முக்கிய பிரச்சனை வயிற்றுப்போக்கு. இதை எப்படி எதிர்கொள்ளலாம், வயிற்றுப்போக்கு ஏன் ஏற்படுது அப்படிங்கிறத பற்றி அடுத்த பகுதியில் பார்ப்போம். இந்த பகுதி பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க.
இது போல் இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அலமாரி கதைகளை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.